நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்த காரக்குடியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா மாரியம்மன் மற்றும் நாகம்மன் கோவில் அமைந்துள்ளது. திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியம் அளிக்கும் பரிகார ஸ்தலமான இங்கு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக திருக்குவளை பட்டாணி கோயிலிலிருந்து நூத்தி எட்டு வரிசை தட்டுகள் புறப்பாடாகி ஆலயத்திற்கு வந்தடைந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு ஆயிரத்தெட்டு வளையல்கள் கொண்டு சிறப்பலங்காரம் செய்யப்பட்டு வெண்ணெய் சாற்றி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது மேளதாள இசைக்கு ஏற்ப ஒருவர் ஆடிய நிகழ்வினை பக்தர்கள் பரவசத்தில் ஆழ்த்தியது. தொடர்ந்து குழந்தை பாக்கியம் வேண்டி தம்பதியினர் தொட்டில் கட்டி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளானோர் பங்கேற்றனர்.